வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மலைவாசஸ்தலங்கள் அப்படின்னா தமிழகத்தை பொறுத்தளவு கொடைக்கானல், ஊட்டி அப்படிங்கிற முக்கியமான நகரங்கள் இருக்கிறது. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நமக்கு டார்ஜிலிங் அப்படிங்கிறது முக்கியமான நகரமாகவும் இருக்கிறது. ஆனால் டார்ஜிலிங் போகணும் அப்படின்னா நியூ ஜல்பாய்குரி அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு நம்ம போகணும். ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இருந்தது. இப்போ விவேக் எக்ஸ்பிரஸ் ஆனது 5 நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ரயிலானது வருகிற ஜூலை 8ஆம் தேதியில இருந்து முழுவதுமாக எல்லா நாட்களுமே இயங்கக்கூடிய ரயில்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிச்சயமாக நம்ம டார்ஜிலிங்க்கு தினமும் போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சென்னையிலிருந்து வாரம் ஒரு முறை நியூ ஜல்பாய்குரிக்கு டைரக்டாகவே ரயில் இருக்கிறது. ஆனால் சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களை பார்த்தால் கோயம்புத்தூர்லேருந்து நிச்சயமாக நம்ம தினமுமே டார்ஜிலிங் போகிறதுக்கு வசதி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து திப்ருகர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் தான் இந்தியாவின் மிக நீண்ட ரயிலாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா அதிகப்படியான தூரத்தை கடக்கிறது. கன்னியாகுமரியில இருந்து கிளம்பி கேரளா வழியாக ஆப்ரேட் ஆகக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூருக்கு 4:10 மணிக்கு வரும். அப்படி வரக்கூடிய ரயில் அந்த நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி அதுக்கடுத்த நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மூணாவது நாள் நள்ளிரவு 12:05 மணிக்கு நியூ ஜல்பாய்குரி போய் சேரும். அப்படி சேரக்கூடிய இந்த ரயில் மூலமாக நம்ம டார்ஜிலிங் செல்வதற்கும் வசதியும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ரயிலானது தினசரி ரயிலாக இயக்கப்படும் பட்சத்தில் நிறைய பயணிகள் பயணிக்க முடியும் அப்படின்னு தகவல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த ரயிலுக்கான நிரந்தர சேவை அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. வாரம் 7 முறையும் இந்த ரயிலானது இயங்கப்பட இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கோயம்புத்தூர்ல நம்ம தினமுமே அதிகாலை 4:10 மணிக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சோம் அப்படின்னா அதற்கடுத்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி இந்த வழியாகத்தான் இந்த ரயில் இயங்கும். அதுக்கடுத்து ரேணிகுண்டா போயிடும். ரேணிகுண்டாவிலிருந்து ஓங்கோல் போய் திரும்பவும் ஜாயிண்ட் ஆயிரும் நெல்லூர் வழியாக. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னை போய் தினமும் நம்ம டார்ஜிலிங் போகிறது அப்படிங்கிறது வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக தினமுமே டார்ஜிலிங்க்கு ஒரு ரயிலானது இருக்கிறது. இந்த ரயிலானது ரேணிகுண்டா, நெல்லூர், ஓங்கோல் வழியாக செல்லக்கூடிய இந்த ரயிலானது விசாகப்பட்டினம் வரைக்குமே செல்கிறது. விசாகப்பட்டினத்தை தாண்டி ஒரிசாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர், கட்டாக் இந்த நகரங்களையும் தாண்டி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால மூணாவது நாளே நம்ம நியூ ஜல்பாய்குரி அப்படிங்கிற ஸ்டேஷனை அடைந்து விட முடியும். அதே நேரத்தில் அங்கிருந்து கேப் மூலமாகவோ அல்லது மலை ரயில் மூலமாகவோ டார்ஜிலிங்கை நம்மால் அடைவதற்கு எளிதான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது.
ஜூலை மாதத்திலிருந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றத்தை பயன்படுத்தி விவேக் எக்ஸ்பிரஸ் நிரந்தர ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது 7 நாட்களுமே. ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரயில் அறிவிக்கப்பட்ட போது வாரம் ஒரு முறை அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அப்புறம் 3 முறை, 4 முறை, 5 முறையாக இருந்தது. இப்போது தினமுமே இயக்கப்பட இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடியதுனால கூடுதலாக ரேக்ஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவாங்க. அதை பயன்படுத்தி நிச்சயமாக நம்ம டார்ஜிலிங் போகணும் அப்படின்னா சென்னையை நம்ம மையமாக கொண்டு செயல்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. தென் மாவட்ட மக்கள் பெரும்பாலும் கோயம்புத்தூர் போயிடலாம், அல்லது ஈரோடு போயிடலாம், அல்லது திருப்பூர் போயிடலாம், அல்லது சேலம் போயிடலாம். இதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம டார்ஜிலிங் சென்று வருவதற்கு வசதியாக இருக்கக்கூடிய இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி இதற்கான வரவேற்பு கொடுக்கணும். இன்னொரு கோரிக்கையும் இருக்கிறது இந்த ரயிலுக்கு. என்ன அப்படின்னா, சென்னை வழியாக இயங்காத இந்த ரயிலானது பல நேரங்களில் காலியாக செல்கிறது அப்படின்ட்டு. ஆனால் நார்த் ஈஸ்ட் போகக்கூடிய இந்த ரயில் எப்பவுமே காலியாக போகிறது கிடையாது. ஏன்னா அன்ரிசர்வ்டு பேசஞ்சர், அதுலேயும் குறிப்பாக வடக்கன்ஸ் அதிக அளவில் பயன்படுத்துவதனால நம்ம புக் பண்ணியிருந்தாலுமே நம்ம பக்கத்தில் உட்கார்ந்து தான் பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலானது சென்னை வழியாக இயக்கப்பட்டால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறது. இயக்கப்பட்டால் இன்னும் நல்லா தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த விழுப்புரத்தில் இருந்து திருச்சியிலிருந்து செல்பவர்கள் டார்ஜிலிங் போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த ரயிலானது நிரந்தர ரயிலாக, அதுவும் தினசரி ரயிலாக மாற்றப்பட்டது ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.